இதான் ராம்போ பிஸ்டல் த்ரீ. உள்ளுக்குள்ளே குண்டு போட்டாச்சு. குண்டு போட்டு மேலே மருந்து போட்டு சொல்கிறது. இது ஏர் கன்னு. இதனால் யாருக்கு ஆபத்து இல்லைனாலும் அனிமல்ஸ் மேலே, பெட்ஸ் மேலே, யார் மேலே எய்ம் பண்ணக்கூடாது. மாலு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது. பர்சனல் யூஸ்க்கு மட்டும்தான். பர்சனல் யூஸ்னால் எப்படி சொல்கிறது, ஒரு எய்ம் பண்ணி கேம் பர்பஸ் மட்டும்தான். ஓகேவா? இதனால் எந்த ஆபத்து இல்லைனாலும் சேஃப்டியாக வச்சுக்கணும். குண்டு போட்டு வைக்கக்கூடாது. யார் மேலே எய்ம் பண்ணக்கூடாது. இது எப்படி சொல்கிறது, எய்மிங்க்கு ஸ்போர்ட்ஸ் பர்பஸ் ஒன்லி. கட் பண்ணு. இது எப்படி சுடுறது தெரியுமா? இதுதான் ஏர் கன். ஏர் கன்னில் வந்து இது ஃப்ரிங் பிஸ்டல், சரியா? இது வந்து நார்மலாக இப்போ மடக்க முடியாது தான் இந்த ராடு. பார்த்துக்கோ, இதுதான் குண்டு போடுறது. போட்டு ம் நவுத்துந்தாக்கா லாக். இங்கே செவுத்துல மூட்டுறது அப்படி பின்னாடி பின்னாடி ஒடியா. இங்கே செவுத்துல மூட்டுறது. இப்போ அதோட எஃபெக்ட் பார்க்கலாம். நல்வாழ்த்துக்கள் முன்னிட்டு இந்த கன்னை சுடுறேன் பார்த்துக்கோ. நாளை முன்னிட்டு
தைப்பூச நல் நாளை முன்னிட்டு ஏர்கன் சவுண்ட்.
பூச நல்நாளை முன்னிட்டு இந்த air pistol.